வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்னைக்கு வந்து ஜூன் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, about three P M approx two fifty five. So as we speak, markets வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டவுனு. You know Nifty வந்து கிட்டத்தட்ட ஒரு one percent down, small cap ஒரு one point two percent down, mid cap one point three three percent down. So இன்னும் எபோவ் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தாண்டி போனது இப்போ around twenty four thousand nine hundred அந்த லெவலில் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு two fifty points down. Major reasons என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன். ஸோ இஸ்ரேல் வந்து ஈரானை அடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் உள்ள tension. So Israel is also involved. So probably Israel will strike Iran nuclear weapons, அது ரிலேட்டடாக தான். ஸோ அது வந்து ஒரு ஜிட்டர்ஸை மார்க்கெட்டில் ஏற்படுத்தி இருக்கிறது. That is the primary reason. இன்னும் அதை ஒட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா U S market, Japan market, Hong Kong market எல்லாமே down. So globally markets are down. நம்ம இந்தியாவிலையும் டவுனு. இன் இந்தியாவில் in addition to that markets are down, someone is selling. F I Is, foreign institutional investors, are also selling. That is also one of the reason for Indian markets. So இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் சைனா உன்னுடைய ட்ரேட் டீலு இன்னும் பக்காவாகலை. It's more fragile. So இங்கேயும் அங்கேயும் இப்போ ட்ரம்ப் ஒன்று சொல்கிறாரு, ஜீட்டேருந்து இன்னும் ஒன்று நியூஸ் வரல. அண்டு சைனா வந்து certain rare earths rare earth மினரல்ஸில் அவங்க லைசன்ஸ் ராஜ் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க, அமெரிக்கா பண்ணுறதுக்கு எதிராக அதை காமிக்கிறதுக்காக. ஸோ இன்னும் பக்காவாகாதது, மார்க்கெட்டுக்கு இன்னும் அந்த ஒரு கம்ஃபர்ட்டை கொடுக்கல. So that is also a reason. Then in general இந்த அமெரிக்கா பண்ணுற வேலையினால, ட்ரேடு இஷ்யூஸ்னால ஜென்ரலி குளோபலில் வந்து you know on a global level economic slow down will be there அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸும் மார்க்கெட்டில் வருது. So that is also a reason. And then you know இந்த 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 டென்ஷன், மிடில் ஈஸ்ட் டென்ஷனை எல்லாம் வச்சு ஒன்று ஆயில் ப்ரைஸஸ் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு பர்சன்ட் ஏறி இருக்குது. ஸோ அது வந்து இந்தியாவுக்கு கொஞ்சம் நெகட்டிவ். ஆயில் ப்ரைஸஸ் ஏறையில், but still we are in a comfortable situation. But ஏறையில் வந்து அது அது வந்து நமக்கு இந்தியாவுக்கு கொஞ்சம் நெகட்டிவாக அஃபெக்ட் ஆகும். So these are all the reasons markets இங்கே ரெண்டு பர்சன்ட், நாலு நாலு பர்சன்ட் ஏறுது, நாலு பர்சன்ட் இறங்குறதுன்னு அரௌண்ட் ஒரு twenty four thousand to twenty five thousand அந்த ரேஞ்சில் சுற்றிக்கிட்டே இருக்குது. Having said that, you know long term Indian markets are positive. You know Indian economy is very very positive. There is no issue about it. So long term investors, nothing to worry. Short டேர்மில் ட்ரேட் பண்ணுறவங்க அவங்களுக்கு கொஞ்சம் பெயின்ஸ் இருக்கும். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.